கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானுக்கு சொந்தமாக சிங்கப்பூரில் 7.5 கோடி ரூபாய் பெறுமதியான வீடொன்று இருக்காம். அதே போல சுவிட்சர்லாந்தின் ஜூரிச் நகரில் 150 கோடி ரூபாய் பெறுமதியான நகைக்கடை ஒன்று இருக்காம். இப்படியாக உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் பிள்ளையானுக்கு பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கின்றும் அந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து சட்டவிரோதமான முறையில் சேர்க்கப்பட்டவை என்றும் எனவே விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையை முன்வைத்தது யார்? பிள்ளையானிடம் இருக்கக்கூடிய ஏனைய சொத்துக்கள் அவை. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். உதய கம்மன்பில அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தும்படி இன்னும் ஒரு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் திருட்டில் ஈடுபட்டார்கள் என 3 பெண்களையும் ஒரு ஆணையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அந்த 3 பெண்களில் ஒருவர் ஆணாக மாறியிருக்கின்றார். இப்படியான ஒரு வித்தியாசமான சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கிறது. எனவே இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். யாழ்ப்பாணம் இணுவில் நகரில் இருக்கிற ஒரு கோயிலில் நேற்று 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவிழா நடந்திருக்குது. அந்த திருவிழாவுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்திருப்பினம் தானே. அப்ப அதுல பாத்தீங்கன்னு சொன்னா சில திருடர்கள் வந்து ஒரு பக்தரிடமிருந்து 4 பவுன் பெறுமதியான நகையை வந்து பறிச்செடுத்திருக்கணும். அப்ப அது சம்பந்தமாக கோப்பாய் போலீஸ்ல வந்து முறைப்பாடு செய்யப்பட்டது. உடனடியாக கோப்பாய் போலீசார் விரைந்து செயல்பட்டு 3 பெண்களையும் ஒரு ஆணையும் கைது செய்திருக்கிறார்கள். இந்த களவிலே ஈடுபட்டார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்து விசாரிக்க தெரிய வந்திருக்கு. அந்த 3 பெண்கள்ல ஒரு ஆள் வந்து ஆண் என்று சொல்லி என்ன நடந்திருக்குன்னு சொன்னா பெண் வேடம் போட்டு பெண் மாதிரி கெட்டப் எல்லாம் போட்டுக்கொண்டு களவெடுக்க போயிருக்கிறார். எனவே விசாரணைகளுக்கு பிறகு 2 ஆண்களும் 2 பெண்களும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே பெண் வேடமிட்டு இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த செய்தி வந்து இப்பொழுது பரபரப்பாக எல்லா இடமும் பேசப்படுகின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரில் மூதாட்டி ஒருவர் மோசமான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவமும் நேற்று நடைபெற்றிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் இருக்கிற ஒரு வீட்டுல வந்து 2 மூதாட்டிகள் வந்து வசிச்சு வந்திருக்கணும். அப்ப அந்த 2 மூதாட்டிகள்ல வந்து நேற்று வந்து ஒரு மூதாட்டி வந்து வெளியில போயிருக்கிறா, சர்ச்சுக்கு போயிருக்கிறார். நேற்று வந்து உயிர்த்த ஞாயிறு தானே, எனவே அது சம்பந்தமான வழிபாடுகளில் ஈடுபடுவதற்காக ஒரு ஆள் வந்து சர்ச்சுக்கு போயிட்டா. அப்ப இன்னும் ஒரு மூதாட்டி, அவாக்கு வந்து 69 வயசு, அவ அந்த வீட்டுல வந்து தனியே இருந்திருக்கிறா. அப்ப வந்து அந்த வீட்டுல வந்து களவெடுக்கிறதுக்காக ஒரு இளைஞர் ஒரு ஆள் போறார். அப்ப போன இடத்துல வந்து களவெடுத்து கொண்டிருக்கும் போது அந்த மூதாட்டி கண்டுட்டு சத்தம் போட்டிருப்பா போல நடக்குது. உடனே இவருக்கு கோபம் வந்துட்டுது. பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பொல்லொன்று எடுத்து அந்த மூதாட்டியினுடைய தலையில வந்து மோசமாக அடிச்சிருக்கிறார். அடிச்சு போட்டு அங்கிருந்து ஓடிட்டார். இப்ப வந்து அந்த மூதாட்டி கீழே விழுந்து ரத்த வெள்ளத்துல விழுந்து பிறகு கொஞ்ச நேரத்தால வந்து உயிரிழந்துட்டா. அந்த மூதாட்டி வந்து திரும்பி வந்து பார்க்கக்குள்ள தன்னோட கூட இருந்த மற்ற மூதாட்டி வந்து ரத்த வெள்ளத்தில் இருக்கிறத பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறார்களுக்கெல்லாம் சொல்லி போலீஸுக்கெல்லாம் சொன்ன பிறகு போலீசார் உடனடியாக விரைந்து வந்து சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியையும் அந்த பொல்லால் அடித்த அந்த இளைஞரையும் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். எனவே களவெடுக்க போனது ஒரு குற்றம், போன இடத்துல வந்து கொலை செய்தது இன்னும் ஒரு குற்றம். எனவே இந்த குற்றங்களுக்காக குறிப்பிட்ட அந்த இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீதான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. உதய கம்மன்பில அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையை முன்வைச்சதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அருட்தந்தை தான் இந்த கோரிக்கையை முன்வச்சிருக்கிறார். எதற்காக இந்த கோரிக்கை என்று சொன்னா, அவர் தானே சொன்னவர், பிள்ளையான் வந்து ஒரு தேசிய வீரர், அவர் வந்து நாட்டுக்காக நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார், அவருக்கு வந்து உயர்ந்த கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி பிள்ளையானை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னவர் உதய கம்மன்பில அவர்கள். எனவே பிள்ளையான் வந்து தேசிய வீரர் என்று சொன்னா அப்ப நாட்டுக்காக உயிரை அர்ப்பணித்த உண்மையான தேசிய வீரருக்கு என்ன மரியாதை, அவர்களை ஏன் அவமானப்படுத்துறீங்கள் என்று சொல்லி இந்த அருட்தந்தை கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக உதய கம்மன்பில அவர்கள் வந்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இவர் கோரிக்கை வைத்திருக்கின்றார். இவ்வாறு கோரிக்கை முன்வைத்த இந்த அருட்தந்தையினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஜூட் பிரசாந்த் பெர்னாண்டோ என்று சொல்லப்படுற ஒரு அருட்தந்தை. பிள்ளையான் வந்து பல்வேறு கொலை சம்பவங்களுடன் சம்பந்தப்பட்டவர். எனவே அவரை போயிட்டு தேசிய வீரர்களோட ஒப்பிட்டு அவர் தேசிய வீரராக அவரை மதிக்கணும் என்று சொன்னா உண்மையான தேசிய வீரர்களுக்கு என்னதான் மரியாதை, அவர்களை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குது உதய கம்மன்பில அவர்கள் சொன்ன இந்த கருத்து என்று சொல்லி இவர் இந்த முறைப்பாட்டை சொல்லியிருக்கிறார். எனவே அவர் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என இந்த அருட்தந்தை கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். கருணாவை பற்றியும் பிள்ளையானை பற்றியும் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, கருணாவாலையும் பிள்ளையானாலையும் தங்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை, அவர்கள் ஒரு உருப்படியான தகவல்கள் எதையும் தரவும் இல்லை, மிக முக்கியமான ரகசியங்கள் எல்லாத்தையும் வந்து அவர்கள் எங்களுக்கு சொல்லவும் இல்லை, நாங்களா தான் எங்களுடைய திறமையை வச்சு தான் கண்டுபிடிச்சு அந்த யுத்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்த நாங்களே ஒழிய அவர்களுடைய உதவி வந்து எங்களுக்கு எந்த விதத்திலையும் வந்து உதவி கிடைக்கல, அவர்களால் பிரயோசனம் இல்லை என்று சொல்லியிருக்கார். அதை வந்து அழுத்தம் திருத்தமாக தான் குறிப்பிடுவதாக சொல்லியிருக்கின்றார் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள். இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஒரு பக்கம் வந்து பிள்ளையானையும் கருணாவையும் காப்பாற்றுறதுக்கு இங்கால அரசியல்வாதிகள் வந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கணும். அப்ப அவர்களை காப்பாற்றுறதுக்காக அரசியல்வாதிகள் வந்து சும்மா வாயில வாழது எல்லாத்தையும் வந்து அடிச்சு விடுவினம், அப்படி இப்படி தேசிய வீரர் இவர்களால் தான் எல்லாம் நடந்தது அப்படி இப்படின்னு சொல்லுவினம் தானே. ஆனா உண்மையில களத்துல நின்ற இராணுவத்துக்கு வந்து அது ஒரு அவமானம் மாதிரி. அப்ப பிள்ளையானும் கருணாவும் தான் எல்லாத்தையும் செய்தவே, அவர்கள் வழங்கின புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் தான் எல்லாமே நடந்ததுன்னு சொன்னா அப்ப இராணுவத்துக்கு ஒரு மரியாதை இல்லை தானே. என்ன இருந்தாலும் ஒரு இராணுவத்தினுடைய தளபதிக்கு வந்து அது பிடிக்காது என்ன அப்படி சொல்றது. அதனால வந்து அவர் இப்ப இந்த அரசியல்வாதிகளோட முரண்படுறார். எனவே அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் தங்களுடைய தேவைக்காக தங்களுடைய சுயநலத்துக்காக ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றதும் பிறகு அதை வந்து இராணுவம் வந்து மறுக்கிறதுமாக இருக்குது. அதனால் தான் இந்த கருத்தை வந்து சரத் பொன்சேகா அவர்கள் வந்து மறுத்திருக்கிறார். இந்த போர்ல வெற்றி பெற்றது, இடங்களை கைப்பற்றினது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க தங்களுடைய திறமையை பயன்படுத்தி தான் தாங்கள் வெற்றி பெற்றதை ஒழிய கருணாவாலையும் பிள்ளையானாலையும் ஒரு பிரியோசனமும் இல்லை என்று சொல்லி சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார். கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு சொந்தமாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் 588 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இருப்பதாகவும் அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து சட்டவிரோதமான முறையில் சேர்க்கப்பட்டதாகவும் எனவே அந்த சொத்துக்கள் மீதான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் இலங்கை அரசாங்கத்துக்கு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையை முன்வைச்ச ஆட்கள் வந்து மிக முக்கியமான ஆட்கள் ஆரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு அமைப்புகள். ஒன்று வந்து அம்னெஸ்டி இன்டர்நேஷனல், அதாவது சர்வதேச மன்னிப்பு சபை, அவர்கள் கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதே போல ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்று சொல்லப்படுற மனித உரிமை காப்பகம் என்று சொல்லலாம், அவர்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகத்துக்கு ஊடாகத்தான் இந்த கோரிக்கை இலங்கை அரசாங்கத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வைத்த அந்த கோரிக்கையில வந்து பிள்ளையானுக்கு சொந்தமான சொத்துக்களினுடைய பட்டியல் என்று சொல்லி பெரிய ஒரு பட்டியல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே அந்த சொத்துக்கள் மீது விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றதுதான் இந்த இரண்டு அமைப்புகளினுடைய கோரிக்கை. சொத்து விவரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, அல்ஃபிரட் டவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வந்து பிள்ளையானுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்காம். அந்த வீட்டினுடைய பெறுமதி வந்து 7.5 கோடி ரூபாவாம். 7.5 கோடி ரூபாய்க்கு சிங்கப்பூர்ல ஒரு வீடு வாங்கி விட்டிருக்கிறார் பிள்ளையான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஜூரிச் நகர்ல வந்து பிள்ளையானுக்கு சொந்தமாக ஒரு நகைக்கடை ஒன்று இருக்காம். அந்த நகைக்கடையும் அதோட சேர்ந்த அந்த கட்டிடத்தினுடைய பெறுமதி வந்து 150 கோடி ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகிறதாம். 150 கோடி ரூபாவாம். இதை விட வெளிநாடுகளில் இருக்கின்ற ஒரு சில வங்கிகள்ல பிள்ளையானுக்கு சொந்தமாக 20 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ், 20 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் பெறுமதியான காசு வந்து வைப்பில் இடப்பட்டிருக்கிறதாம் பிள்ளையானுக்கு சொந்தமாக என்று சொல்லி இந்த தகவல்ல வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இது பிள்ளையானுக்கு இருக்கக்கூடிய வெளிநாட்டு சொத்துக்கள். அடுத்ததாக பிள்ளையானுக்கு இருக்கக்கூடிய உள்நாட்டு சொத்துக்களை பார்த்தோம் என்று சொன்னா மட்டக்களப்பு பூம்புகார் நகர்ல பாத்தீங்கன்னு சொன்னா 2 கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு ஒன்று இருக்காம் பிள்ளையானுக்கு மட்டக்களப்பு பூம்புகார் நகர்ல. அதே மாதிரி கொழும்புல ராஜகிரிய பிரதேசத்தில் இருக்கின்ற ரோயல் அப்பார்ட்மெண்ட், அந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து 6.5 கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு இருக்காம் பிள்ளையானுக்கு. அதே போல கருவா தோட்டம் பகுதியில வந்து 3 வீடுகள் இருக்காம். கருவா தோட்டத்துல 3 வீடுகள், அதனுடைய மொத்த பெறுமதி வந்து 23 கோடி ரூபாவாம் கருவா தோட்டத்தில் இருக்கிற 3 வீடுகளினுடைய மொத்த பெறுமதி. அதே போல மட்டக்களப்புல, திரும்ப மட்டக்களப்புல வந்து வாவிக்கரையில வந்து 4 வீடுகள் இருக்காம் வாவிக்கரையில. அந்த 4 வீடுகளினுடைய மொத்த பெறுமதி வந்து 12 கோடி ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை கேட்கக்குள்ள உங்களுக்கு சில பல தலை சுத்தலாம், கொஞ்சம் பொறுங்கோ, இன்னும் இருக்குது, பட்டியல் நீண்டு கொண்டே போகுது.
அதே போல திருகோணமலையில இருக்கிற உப்புவெளி பகுதியில் சுற்றுலா விடுதி ஒன்று வச்சுக்காராம், சுற்றுலா விடுதி. அதே போல நுவரெலியால வந்து 2 சுற்றுலா விடுதி வச்சுக்காராம். அவற்றினுடைய பெறுமதி வந்து 17 கோடி ரூபாவாம். அதே மாதிரி மட்டக்களப்பு பாசிக்குடால பாத்தீங்கன்னு சொன்னா 12 ஏக்கர் காணி வச்சுக்காராம். அதனுடைய பெறுமதி வந்து 25 கோடி ரூபாவாம். அதே போல திருகோணமலை கும்புருப்பிட்டி பகுதியில் 20 கோடி ரூபாய் பெறுமதியான 50 ஏக்கர் காணி வச்சுக்காராம். 20 கோடி ரூபாய் பெறுமதியான 50 ஏக்கர் காணி திருகோணமலை கும்புருப்பிட்டி பகுதியில். அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பு திராய்மடு அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு ஏக்கர் காணி ஒன்று இருக்காம். அதனுடைய அளவோ அல்லது அதனுடைய பெறுமதியோ வந்து இன்னுமே அளக்கப்படலையாம். ஆனா அந்த காணியும் வந்து பிள்ளையானுக்கு தானாம் சொந்தமானது. அதே போல இன்னும் ஒரு இடம் ஒன்று இருக்குது, புளுட்டுமானோடை. அந்த இடம் சரியான உச்சரிப்பு நினைக்கிறேன், புளுட்டுமானோடை என்று சொல்லி தான் இதுல கிடக்குது. அந்த இடத்துல வந்து 115 ஏக்கர் வயல் காணி, 115 ஏக்கர் வயல் காணி ஒன்று இருக்காம். அதே போல மட்டக்களப்பு மாங்கனி என்ற இடத்துல வந்து 10 ஏக்கர் காணி அவருக்கு இருக்காம், பிள்ளையானுக்கு சொந்தமாக. இவற்றினுடைய பெறுமதிகள் வந்து அளக்கப்படுகிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவ்வாறாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலுமாக இந்த பெறுமதி கணிக்கப்பட்ட சொத்துக்கள் என்று சொல்லி 588 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் பிள்ளையான் வசம் இருக்காம். இன்னும் பெறுமதி கணிக்கப்படாத சொத்துக்களும் நிறைய இருக்காம். எனவே இந்த சொத்துக்கள் எல்லாம் நிச்சயமாக தவறான முறையில் தான் ஈட்டப்பட்டிருக்கும், முறைகேடாகத்தான் சேர்க்கப்பட்டிருக்கும். எனவே பிள்ளையான் மீது சொத்து குவிப்பு வழக்கு என்று சொல்லி ஒரு வழக்கை போட்டு இது சம்பந்தமாக ஜனாதிபதி ஒரு குழு ஒன்றை அமைத்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த மனித உரிமை சார்ந்த 2 அமைப்புகள் கோரிக்கை வைத்திருக்கின்றன. ஏற்கனவே பிள்ளையானுக்கு வந்து பல விதமான கேசுகள், எக்கச்சக்கமான கேசுகள், ஏதோ ஒரு கேஸ்ல கைது செய்து ஏதோ ஒரு கேஸ் வந்து இப்ப விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இது உங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவா தெரியும். இப்ப பார்த்தா புதுசா சொத்து குவிப்பு கேஸ் என்று சொல்லி ஒரு கேஸ் வந்திருக்குது. இதை விட இன்னும் என்னென்ன கேசுகள் வரப்போகுது என்று சொல்லி தெரியல. பாருங்க, எல்லா இடமும் வீடு, கொழும்புல வீடு, மட்டக்களப்புல வீடு, திருகோணமலையில வீடு, எல்லா இடமும் வீடு வச்சுக்கார். கடைசியில பார்த்தா முதுகு வலியோட வெறும் நிலத்துல படுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து காலம் கொண்டு வந்து அவரை விட்டுருக்குது.